கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிறப்புக்குரிய நாட்களை அடைந்து விட்டோம். வியாழன் வெள்ளி இரண்டு நாட்கள். இந்த இரண்டு நாட்கள் வந்தாவே நம்ம பிரத்யேகமான இபாதத்துகளை எடுத்து செய்வோம். ஏன்னா இந்த நாட்கள் ரொம்ப சிறப்புக்குரிய நாட்கள். அதனால ரெண்டு நாளுக்குமே பொருந்தக்கூடிய இபாதத்தை எடுத்து நம்ம இன்னைக்கும் நாளைக்கும் நம்ம ரெண்டு நாளுமே செய்வோம். அதன் மூலமாக நம்மளுடைய தேவைகளை வந்து இலகுவாக வந்து நிறைவேற்றி கொள்ளலாம். அதுல வந்து பார்க்கும்போது நம்ம நினைத்ததை நினைத்தபடியே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமலை தான் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சூறாக்கள். இந்த சூறாக்கள் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய முறையில ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடி ஓதிக்கோங்க. வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இரண்டு நாளுமே சரி, எல்லா ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடியும் இதை ஓதிவாங்க. நீங்க வியாழக்கிழமையே பார்க்கல, நீங்க வியாழக்கிழமை இதை பார்க்கல ஓதுனா கூட சரி, வெள்ளிக்கிழமையாவது வந்து ஒரு நேர ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடி இதை ஓதி நீங்க கேட்கக்கூடிய துவா கூட உடனே அல்லாஹுடைய கிருபையில இந்த நாட்களை நிறைவேறிடும். அதனாலதான் நம்ம வந்து இரண்டு நாட்களுக்கும் சேர்த்தி போடுறோம். நீங்க வியாழக்கிழமை ஆரம்பிச்சு வெள்ளிக்கிழமை வரையும் ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடி இதை ஓதுங்க. நீங்க எப்ப பாக்குறீங்களோ, நீங்க ஒருவேளை வெள்ளிக்கிழமை தான் இதை பாத்திருக்கீங்கன்னா வெள்ளிக்கிழமை இசாவுக்கு பின்னாடி கூட வந்து என்ன பண்ணுங்க, இதை ஓதிக்கொள்ளுங்க. இந்த இரண்டு நாளுமே பாத்தீங்கன்னா ஐந்து நேர தொழுகைக்கு பின்னாடியும் எப்போ ஓதினாலும் சரி நம்மளுடைய துவாக்கள் கபுலாகும். அதனால ஒரு நேரம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கூட அந்த ஒரு நேரத்தை கூட நீங்க விடாம ஓதிக்கொள்ளுங்க. இப்ப நம்ம அந்த சூறாவை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை நம்ம எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கோம். ஃபர்ல் தொழுததுக்கு அப்புறம் நம்ம துவா கேட்கறதுக்கு முன்னாடி இதை ஓதணும்னு சொல்லியிருக்கோமா. முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபர்ல் தொழுததுக்கு பிறகு மூன்று முறை தரூதே இப்ராஹிம் ஓதிக்கொள்ளணும். தரூதே இப்ராஹிம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்ம சலவாத் சொல்வதிலே சிறந்த முறையாக இருக்கு. அதாவது நம்ம அத்தஹியாத்துல ஓதக்கூடிய சலவாத்து தான் தரூதே இப்ராஹிம். அதனால அனைவருக்குமே மனப்பாடமாகத்தான் இருக்கும். அந்த தரூதே இப்ராஹிமை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. மற்ற நாளை விடவும் இந்த நாட்கள்ல தரூதே இப்ராஹிம் ஓதுவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த நாள்ல வந்து சலாம் சொல்லுங்க, அதுவும் வந்து இதை ஓதி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தரூதே இப்ராஹிமை தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதனால வியாழன் வெள்ளி நாட்கள்ல நம்ம தரூதே இப்ராஹிம் சலவாத்தை ஓதுவது ரொம்ப சிறப்பு மற்ற சலவாத்தை விடவும். அதனால நம்ம என்ன பண்ணணும், முதல்ல மூன்று முறை வந்து தரூதே இப்ராஹிம் சலவாத்தை ஓதிக்கொள்ளுங்க. ஓதும் போதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத் கிடைக்கணும் மனதில் வைத்துட்டு ஓதுங்க. ஏன்னா நம்ம சலவாத்தின் வாயிலாக நபியின் முகபத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நபியுடைய முகபத் கிடைத்தாவே போதும், நமக்கு இம்மையிலும் தேவைகள் நிறைவேற்றப்படும், மறுமையிலும் தேவைகள் நிறைவேற்றப்படும். அது மட்டும் இல்ல, ஒருவர் சலவாத் ஓதிட்டாவே அல்லாஹ் வந்து அவர்களுக்கு பத்து அருளை பொழிகிறான். பத்து அருள் கிடைக்குதுனாவே நமக்கு பத்து தேவைகள் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம். அல்லாஹ்விடத்துல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு டோக்கன் தான் அருள் அப்படிங்கிறது. அந்த அருளை கொண்டு நம்ம இந்த உலகத்துல எந்த விஷயத்தை வேணா அடைந்து கொள்ள முடியும். அதனால மூன்று முறை மனதார சலவாத்து வந்து ஓதிக்கொள்ளுங்க.
ஓதிவிட்டு அடுத்தது நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஆயத்துல் குர்சியை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. ஆயத்துல் குர்சி அப்படிங்கிறது வந்து சூரா பக்ரால வரக்கூடிய ஒரு ஆயத்து. இது வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான சிறப்புகள் இருக்கு. அதனுடைய அர்த்தமே என்னன்னு பாத்தீங்கன்னா அல்லாஹ்வை வந்து புகழக்கூடிய விதத்துல இருக்கும். அவன் எப்படிப்பட்டவன், அவன் கையில தான் ஆட்சியும் அதிகாரமும் இருக்குது, அவனுக்கு வந்து எந்த ஒரு உறக்கமும் இல்லை, மனிதர்கள் எப்படி உறங்குகிறார்களோ அதை போல் அவன் உறங்குபவன் அல்ல, அவனிடத்துல யாரும் வந்து பரிந்து பேச முடியாது, அவன் வைத்ததுதான் சட்டம், அவனுடைய நாட்டமின்றி யாருமே எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹுவை பற்றி ஒரு மனிதன் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள்லாம் உள்ளடக்கிய ஒரே ஒரு ஆயத்தாக ஆயத்துல் குர்சி இருக்குது. இதை வந்து நீங்க ஓதிக்கொள்வதன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடி ஆயத்துல் குர்சி ஓதுனாவே போதும், அவர்களுக்கும் மரணத்துக்கும் நடுவுல எந்த ஒரு தடையும் இருக்காது, அவர்கள் வந்து தடையின்றி சொர்க்கத்தை அடைவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாம் ஆயத்துல் குர்சி ஓதுறதன் மூலமாக சொர்க்கம் நமக்கு வாஜிபாகுது. அது மட்டும் கிடையாது, சொர்க்கவாசியாக ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னா அவங்க எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுதுன்னு அர்த்தம். அப்ப நம்மளுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு சொர்க்கமும் நமக்கு கிடைக்குது. உலகத்திலேயும் நமக்கு என்ன கிடைக்கும், சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹு அவர்களுடைய மனம் விரும்பக்கூடிய வாழ்க்கையை ஏற்படுத்துவான். அதனால ஆயத்துல் குர்சியை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு அல்ஹம் சூராவை ஒரு முறை ஓதுங்க. ஃபாத்திஹா சூரா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹு நம்ம இடத்துல நேரடியாக பேசக்கூடிய சூறாவாகவும் அல்லாஹு நமக்கு பதில் கொடுக்கக்கூடிய சூறாவாகவும் இருக்கு. எல்லாத்துக்குமே இந்த சூறாவை ஒரு அடியான் ஓதினால் அவன் என்ன கேட்டாலும் நான் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு அல்லாஹு சொல்லியிருக்கான். நீ என்ன வேணுமோ அதை எடுத்துக்கோ அப்படின்னு அல்லாஹ் நம்ம இடத்துல சொன்னா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட சூறா தான் அல்ஹம் சூரா. அல்ஹம் சூறாவை அதனால ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் என்ன ஓதணும்னு பாத்தீங்கன்னா இன்னா அகத்தைனா கல் கௌசர் சூரா இருக்கே, அல் கௌஸ் அதாவது கௌசர் சூரா, அந்த கௌசர் சூறாவை மூன்று முறை ஓதிக்குங்க. இந்த கௌசர் சூரா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதனையோடும் கவலையோடும் இருந்தபோது அவர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்திய சூறாவாக இருக்கு. யாருக்கு எந்த கஷ்டமும் துன்பமும் இருந்தாலும் சரி அவர்களுடைய கஷ்டத்தை போக்கக்கூடிய விதத்துல இந்த ஒரு சூறா வந்து நமக்கு அமையும். எல்லாத்துக்கும் மேல அல்லாஹ் இதுல வந்து நற்பேறுகளை பத்தி பேசியிருக்கான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதே போல நாம கஷ்டத்துல இருக்கும் போதும் அல்லாஹ் நமக்கு நிறைய நல்லது வச்சிருக்கான். இன்னைக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் நாளைக்கு இதுக்கான நல்லது வச்சிருக்கான். அதனால அந்த நல்லதை வந்து நமக்கு நினைவுபடுத்தக்கூடியதாகவும் அதை கொண்டு நம்ம மனதை ஆறுதல் படுத்தக்கூடிய சூறாவாகவும் இது இருக்கு. இதை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் அப்படியே வந்து சந்தோஷங்களாக மாறும். உங்களுடைய தேவைகள் நிறைவேறி உங்களுக்கு அப்படியே ஒரு வெற்றியும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய சூறாவாக இன்னாகத்தினா கல்கௌசர் சூறா இருக்கு. அதை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிவிட்டு என்ன பண்ணணும், மறுபடியும் அல்ஹம் சூறாவை ஒரு முறை ஓதிக்கொள்ளணும். நம்ம முதல் சொன்ன சிறப்பே தான் அல்ஹம் சூறாவுக்கு. ஆனா நான் என்ன பண்ணணும், நம்ம ஆயத்துல் குர்சி ஓதி அல்ஹம் சூறா ஓதுற மாதிரி இன்னா ஆத்தைனா கல்கௌசர் ஓதி அல்ஹம் சூறா ஓதிக்கணும். அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா குல்லோத ரப்பின் ஃபலக் சூறாவை ஓதிக்கொள்ளுங்க. இதையும் மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. ஃபலக் சூரா அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய படைப்புல இருக்கக்கூடிய தீங்கை விட்டு நம்ம வந்து பாதுகாவல் தேடுறோம். அல்லாஹ் வந்து காலையை படைத்திருக்கான், மாலையை படைத்திருக்கான், இரவை படைத்திருக்கான், வானத்தை படைத்திருக்கான், பூமியை படைத்திருக்கான். இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் படைக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி படைக்கப்பட்ட பொருள்கள்லாம் இருக்கு. அதுல நமக்கு தீங்கு வரக்கூடாது. காலையில நான் நல்லா இருக்கிறேன், ஆனா சாயங்காலம் ஆனா எனக்கு பிரச்சனை வந்துடுது. நேத்தெல்லாம் நல்லபடியா நாள் போச்சு, ஆனா இன்னைக்கு காலையில இருந்து துன்பமே தாங்க முடியல, இப்படிலாம் சொல்லுவோம்ல.
அந்த மாதிரி எந்த கஷ்டமும் நம்ம வாழ்க்கையில வரக்கூடாது. முக்கியமா நம்ம தேவையை நாடி துவா செய்றோம். ஆனா நமக்கு பிரச்சனையே எங்க இருக்கு சொல்லுங்க? அந்தந்த நாள் வரக்கூடிய புது புது தேவைகள்ல தான் பிரச்சனை இருக்கு. அதனால எந்த ஒரு நெருக்கடியும் ஆபத்தும் நமக்கு நாட்கள்ல வரக்கூடாது, அல்லாஹ் படைத்ததுல வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய சிறப்புக்குரிய சூறாவாக குல்லோது ரப்பின் ஃபலக் சூறா இருக்கு. இந்த சூறாவை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதி முடித்து விட்டு அடுத்தது மறுபடியும் அல்ஹம் சூறாவை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு சூறாக்கும் நடுவுல அல்ஹம் சூறாவை ஓதிக்கொள்ளணும். அல்ஹம் சூறா அப்படிங்கிறது நம்ம ஓத ஓதவே வந்து நம்ம கேட்கிற துவாவுக்கு சமமானது. அது நம்ம என்ன துவா கேட்டாலும் அது கொடுக்கக்கூடியதுங்கிறனால அதுவே ஒரு துவாவாக இருக்கும். அதனாலதான் நம்ம நடுவுல வந்து ஒரு முறை ஓதிக்கிறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குல் அவுது பிரபின் நா சூறா ஓதுங்க. அண்ணா சூறா வந்து எதற்கு ரொம்ப முக்கியம் சொல்லுங்க? நம்மளிடத்துல அதிகமான பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர்கள் மனிதர்களாகத்தான் இருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம், நம்மளுடைய அண்டை வீட்டினராக இருக்கலாம், நம்மளுடைய தொழில் சம்பந்தமான வேலை சம்பந்தமான விஷயத்துல ஈடுபட்டவங்களா இருக்கலாம். யாரா இருந்தாலும் மனிதர்கள் தான் நமக்கு அதிகமான பிரச்சனையை கொடுப்பாங்க. நமக்கு வரக்கூடிய பிரச்சனையுடைய எல்லா ரூபமும் மனிதர்களுடைய வடிவத்துலதான் வரும். யாராவது ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கும் போதுதான் நமக்கு அது வந்து பெரும் சோதனையாக அமைந்து விடுது. அப்படிப்பட்ட மனிதர்களுடைய அனைத்து வித தீங்கிலிருந்தும், அவர்கள் நம்மளை பார்த்து பொறாமப்படுறதுல இருந்தும், அவர்கள் நம்மளிடத்துல வந்து கண் திருஷ்டி வைக்கிறதுல இருந்தும், தீங்கு செய்யறதுல இருந்தும், போட்டி போடுறதுல இருந்தும், கஷ்டப்படுத்துறதுல இருந்தும் நம்மளை காப்பாற்றக்கூடியதாக இந்த சூறா இருக்கு. அதனால வந்து மனிதர்கள் என்னை பார்த்து பொறாமப்படுறாங்க, போட்டியிடுறாங்க, எங்கிட்ட வந்து என்ன பண்றாங்க, கண் திருஷ்டிலாம் வந்து வைக்கிறாங்க, சூனியம் வைக்கிறாங்க, அவங்க எங்களுக்கு கெடுதல் செய்யறாங்க, எங்களை பிரிஞ்சு வாழ்றாங்க, எங்களிடத்துல சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்க, எங்களை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு நீங்க நினைச்சா இந்த சூறா வந்து அதுக்கு ரொம்ப வந்து பெஸ்டான சூறா. இது கண்டிப்பா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நாள்லுமே வந்து நடக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இதை ஓதிட்டே இருந்தோம்னா அப்படிப்பட்ட மனிதர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கவே மாட்டாங்க. எல்லாருமே நம்மளிடத்துல நல்ல முறையில நடந்து கொள்வாங்க. நமக்கு மனிதர்களால வரக்கூடிய எல்லா வித பிரச்சனையும் நீங்கிவிடும். அதிகமான பிரச்சனை மனிதர்கள் தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால குல் அவுது ரப்பின்னா சூறாவை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. அடுத்தது மறுபடியும் அல்ஹம் சூறாவை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதி முடிச்சுட்டு கடைசியாக வந்து பாத்தீங்கன்னா குல்ஹு அல்லாஹு அகது சூரா ஓதுறோம். குல்ஹு அல்லாஹு அகது சூரா அப்படிங்கிறது அல்லாஹுடைய தன்மையை சொல்லக்கூடிய சூரா. யார் இந்த சூறாவை மூன்று முறை ஓதுறாங்களோ அவர்கள் ஒரு குர்ஆன் ஓதிய நன்மையை பெறுகிறார்கள். இன்னும் இந்த சூறாவுடைய சிறப்பாக வந்து அல்லாஹு அவர்களை நேசிக்கிறான். நாம் இந்த சூறாவை அதிகமா ஓதுனாவோ இல்லை இந்த சூறாவை நமக்கு பிடிச்சிச்சுனாவோ அல்லாஹுக்கும் நம்மளை பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து அல்லாஹு விரும்பக்கூடிய சூறா குல்ஹு அல்லாஹு அகது சூரா. அதனால அல்லாஹுடைய தன்மையை உணர்த்தக்கூடிய இந்த சூறாவை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அல்ஹம் சூரா ஓதி சலவாத் ஓதி முடிச்சுக்கணும். அல்ஹம் சூரா ஒரு முறை, சலவாத் வந்து பாத்தீங்கன்னா மூன்று முறை தரூதே இப்ராஹிம் தான் நீங்க ஓதிக்கொள்ளுங்க. எப்படி நம்ம ஆரம்பிச்சோம், தரூதே இப்ராஹிம் ஓதி ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஆயத்துல் குர்சி ஓதுறோம். அதுக்கப்புறம் அல்ஹம் சூரா ஓதுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா இன்னா அத்தைனாக்கல் கௌசர் ஓதுறோம், மறுபடியும் அல்ஹம் சூரா ஓதுறோம். குல் பின் ஃபலக் ஓதணும், அல்ஹம் சூரா ஓதணும். குல் அவுது பிரபின் நாஸ் ஓதணும், அல்ஹம் சூரா ஓதணும். குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதணும், அல்ஹம் சூரா ஓதணும். கடைசியா மறுபடியும் சலவாத்தை ஓதி முடிச்சிட்டோம். இந்த சூரா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச சூறாவா இருக்குது. அதனால இது ஓதுறது ரொம்ப ஒன்றும் நேரமாகாது. ஏன்னா எல்லா சூறாவையும் நம்ம மூணு தடவை ஓதுறோம். அல்ஹம் சூறாவை நடுவுல நடுவுல ஒரு தடவை ஓதுறோம். அதிகபட்சம் இந்த அமலை செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது.
ஆனா எல்லாருக்குமே இது தெரிஞ்ச சூறாக்களா இருக்கிறதுனால ஈஸியா ஓதிடலாம். பருள் தொழுகைக்கு பின்னாடி இதை ஓதிவிட்டு நீங்கள் உங்களுடைய நாட்டத்தை கேட்டால் அது எப்படிப்பட்ட நாட்டமாக இருந்தாலும் சரி, நீங்க நினைத்ததன்படியே அது வந்து நிறைவேற்றி கொடுக்கப்படும். இதை நம்ம ஒரு நேர தொழுகைக்கு பின்னாடி ஓதும் போது கூட நமக்கு அல்லாஹ் வந்து அந்த நேரத்துல நம்மளுடைய துவாக்களை கபூலாக்கி கொடுத்துடலாம். அதனால வந்து ஒரு நேரம் மறந்துட்டா கூட இன்னொரு நேரம் என்ன பண்ணுங்க, விடாம ஓதிடுங்க. இந்த ரெண்டு நாளும் ஐந்து நேர தொழுகைக்கு பின்னாடி எப்பயெல்லாம் ஞாபகம் இருக்கோ, எப்பயெல்லாம் உங்களால முடியுதோ அப்பையெல்லாம் நீங்க ஓதிடுங்க. தொழுதுக்கு அப்புறம் ஒழு இல்லாட்டினாலும் கூட பரவாயில்ல, நீங்க என்ன பண்ணலாம், பொறுமையா இதை வந்து மனப்பாடமா தானே இருக்கு, அதனால நீங்க என்ன பண்ணிடலாம், ஓதிக்கலாம். இந்த அமலை செஞ்சு பாருங்க, ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தொடர்ந்து படிப்பினை தரக்கூடிய வீடியோக்களை போடுறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
இதே புதுசாக.